Vikatan டிவிக்கு Subscribe செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
தமிழக காவல்துறையில் ஆள் பற்றாக்குறை இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா இருக்கு. தமிழக காவல்துறையில் மனித சக்தியா ஊர்காவல் படை, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு நிறைய பேர் இருந்தாலும் இன்னும் நிறையா லேக் ஆஃப் பீப்புள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு சட்ட ஒழுங்கு, குற்றப்பிரிவு அண்ட் போக்குவரத்து இந்த 3 டிபார்ட்மெண்ட் தான் காவல்துறையில் இருக்குன்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாத டிபார்ட்மெண்ட்ஸ் நிறையா காவல்துறையில் இருக்கத்தான் செய்யுது. அந்த எல்லா துறையிலையும் ஆள் பற்றாக்குறையும் இருக்கு. குற்றப்பிரிவு, பொருளாதார குற்றப்பிரிவு, சைபர் பிரிவு, அதிரடிப்படை, ஆயுதப்படை, ஊர்காவல் படை அப்படின்னு காவல்துறையில் ஏராளமான பிரிவுகள் இருந்தாலும் காவல்துறைக்கு முதுகெலும்பா எப்பவுமே இருக்கிறது உளவுத்துறை அப்படிங்கிற பிரிவு தான். இந்த முதுகெலும்புக்கே ஆள் பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய தலைவலியா இருக்கு காவல்துறைக்கு. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஏரியா பிரிக்கிறது காவல் மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திருவல்லிக்கேணி ஒரு காவல் மாவட்டம், அண்ணாநகர் ஒரு காவல் மாவட்டம், அதே மாதிரி மயிலாப்பூரையும் ஒரு காவல் மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு காவல் மாவட்டத்தையும் அதாவது அதோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி, அங்கே இருக்க பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி உதவி கமிஷனர்களை ஒரு 4-5 பேர் நியமிக்கிறாங்க. அவங்கள வந்து மேலே இருக்க துணை கமிஷனர் மேற்பார்வை பார்ப்பார். இப்படி தான் வந்து காவல் மாவட்டம் அப்படிங்கிற பேரில் இதெல்லாம் இயங்குது. ஒரு காவல் மாவட்டத்துக்கு கீழே 10 போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற விகிதத்தில் தான் இந்த ஒரு கணக்கு இருக்கு. இப்படி எல்லா காவல் மாவட்டங்கள்லையும் இன்ஸ்பெக்டர்களோட பற்றாக்குறை தான் இப்போ பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாக ஒற்று பிரிவு இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறவர் 2 காவல் மாவட்டத்துக்கு ஒருத்தரா இந்த உளவு பிரிவில் வேலை பார்ப்பாரு. இப்படி தான் இவ்வளோ நாளும் இருந்துச்சு. உதாரணத்துக்கு அடையாருக்கும் மயிலாப்பூருக்கும் சேர்த்து ஒரு ஒற்று பிரிவு இன்ஸ்பெக்டர் இந்த உளவுத்துறைக்காக தன்னோட பணியை செஞ்சுட்டு வந்தார். இந்த வரைமுறையெல்லாம் இப்போ சிக்கலாக மாறி எதுவுமே செயல்படுறதில்ல அப்படிங்கிறது தான் ஆள் பற்றாக்குறைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ 2 காவல் மாவட்டத்துக்கு சேர்த்து ஒரு இன்ஸ்பெக்டர் தான் இந்த உளவுத்துறை பொறுப்பில் இருக்கிறதுனால உளவுத்துறைக்கு போய் சேர வேண்டிய தகவலாக இருக்கட்டும், முடிய வேண்டிய வேலைகளாக இருக்கட்டும், எதுவுமே சரியாக முடியறதில்ல. இதனால ஒவ்வொரு ஏரியாலையும் நிறைய பிரச்சனைகள் குவிஞ்ச வண்ணமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உள்ளூர் தாதாக்கள் பிரச்சனை, சமூக விரோதிகளோட வளர்ச்சி, சாலை மறியல், போதைப் பொருள் நடமாட்டம், கட்ட பஞ்சாயத்து, எப்போ யார் போராட்டம் பண்ணுவா, அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்க அரசியல் கட்சிகளோட நிலைப்பாடு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் மோப்ப முடிச்சு அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய பணியில தான் இந்த இன்ஸ்பெக்டர்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த பற்றாக்குறையினால இந்த வேலைகள்லாம் முற்றிலுமா தடைப்பட்டு தேக்க நிலை அடைஞ்சிருக்கு உளவுத்துறை அப்படிங்கிறது தான் உண்மை. பெரும்பாலும் ஆர்ப்பாட்டம், மறியல் இந்த மாதிரி நிகழ்வுகளப்போ மக்கள் மேல போலீசார் தடியடி நடத்துறத வழக்கமா வச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் தங்களுடைய தேவைக்காக போராட்டம் நடத்துவதில் தவறு கிடையாது. ஜனநாயக நாட்டில் அது சகஜமாக நடக்கிறது தான். ஆனால் அந்த போராட்டம் மற்ற சாதாரண மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது என்பதில் அரசு வந்து கவனம் செலுத்துவதற்காகத்தான் அந்த தடுப்பு நடவடிக்கை. அவர்களுடைய குறையை கேட்டு அது செய்வதற்கு அரசு அதிகாரிகள் இருக்கார்கள். அவர்கள் தவறு செய்வார்கள் இருந்தால் அதற்கு மேலே உள்ள அதிகாரிகள்கிட்ட போகணும். இல்லை அரசுடைய முக்கியமான அரசு பிரதிநிதிகள், எம்எல்ஏ, எம்பிஸ், மினிஸ்டர்ஸ் இவங்களை அப்ரோச் பண்ணணுமே தவிர சாலையில் வந்து போராட்டம் என்று நான்கிற பெயரில் கூட்டத்தை கூட்டினாலே அந்த கூட்டத்தினுடைய கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். அந்த கூட்டத்தினர் செய்கின்ற சமூக விரோத செயல்களுக்கு அந்த கூட்டத்தை கூட்டியவர்களே பொறுப்பேற்க முடியாது. அது அரசையும் அந்த காவல்துறையினரையும் சட்டம் ஒழுங்கு நிறுத்தவர்களையும் இன்னும் அந்த உளவுத்துறையினரையும் பாதிக்கும். அதனால தான் உளவுத்துறையினர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவர்கள் இவ்வளவு கூட்டம் வந்து இந்த இடத்தில் கூடுவது சரியல்ல, இவர்கள் கூடுனா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜனவரி மாதத்துல இளைஞர்கள்லாம் மெரினா பீச்ல ஒன்று கூடி ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் நடத்தினாங்க. அதே மெரினா பீச்ல சமீபத்துல ஈழ தமிழர்களுக்காக மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவஞ்சலி செலுத்தினாங்க. இந்த ரெண்டு சம்பவத்திலையும் போலீசாரோட செயல்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி மதிப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
மெரினாவில் அந்த 30 போலீஸ் ஆக்ட் போட்டதுக்கு காரணம், அந்த தடை சட்டம் போட்டதுக்கு காரணம், மெரினாவை வந்து தவறாக பயன்படுத்துவதற்கு பல இயக்கங்கள் முயற்சிப்பதாக அவர்களுக்கிடையே தகவல் பேரில் தான் அதை தடை பண்ணாங்க. இல்லை, சில பேர் பார்த்திங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்து வேலை இல்லாமல் இருப்பவர்கள், சில சமூக விரோத பிரிவினைவாத சக்திகள் இருக்குது, மத சக்திகள் இருக்கிறது, அந்த மாதிரி உள்ள சமூக விரோத இயக்கங்கள், டெரரிஸ்ட் ஆக்ட், தீவிரவாதிகள், இவர்களெல்லாம் வந்து சாதாரணமாக டார்கெட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஏழை மக்கள், பொருளாதாரத்தை பின்தங்கி இருப்பவர்கள், இல்லைன்னா வேலை இல்லாமல் இருக்கின்ற இளைஞர்கள், இவர்களை தன் பக்கம் இழுத்து தங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால அவர்களுடைய இது தாக்கம் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய தலையீடு எப்படி இருக்கிறது, இளைஞர்களை எதுவும் திசை திருப்புறதுக்கான இதெல்லாம் கூட கண்காணிக்கிறதுக்கு தான் நம்ம உளவுத்துறைங்கிறத வச்சுருக்கிறோம்.
பொதுவா உளவுத்துறை போலீஸ்னா ரகசியமா தானே செயல்படணும். ஆனா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில சாமானிய மக்களுக்கு கூட வந்து உளவுத்துறை அதிகாரி யாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இந்த போக்கு சரிதானா?
இந்த ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கு எடுக்கிறதே வந்து இப்போ காவலர்கள் அவருடைய ரெக்கார்டை பணியை ரெக்கார்டை பார்ப்பாங்க. பார்த்துட்டு எந்த வித இதுவும் இல்லாமல், பனிஷ்மெண்ட் இல்லாமல், அவர்களை பற்றி எந்த வித புகாரும் இல்லாத நல்ல பேக்ரவுண்டில் இருக்கிறவங்கள தான் அந்த ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கே எடுப்பாங்க. அது வந்து அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்குவாங்க. அவர்களுடைய பணியே வந்து போய் அங்கே உள்ள அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனோட மிங்கிள் ஆகக்கூடாது, அவர்களோட சேர்ந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் நீதி. அந்த ஒரு கண்டிஷன் பேரில் தான் அவங்கள எடுக்கிறதே. அவர்கள் போய் எதுக்கு போகணும்னு கேட்டால் அங்கேருந்து தகவல்களை சேகரிக்க தான் போகணுமே தவிர, என்ன இப்போ அதாவது ஒரு வழக்கு பதிவு செய்தாலும் அந்த வழக்கு என்ன பதிவு பண்ணாங்க, என்ன செக்ஷனில் பதிவு பண்ணாங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தகவல்களை எடுத்து உயரதிகாரிகளுக்கு தெரிவிப்பதற்கு மட்டும்தான் அவங்க போகணுமே தவிர, சாதாரணமாக அவர்களோட போய் அவங்க போய் பழகுவதற்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பதற்கு அனுமதி கிடையாது. அப்படி இருந்தால் தான் அவர்களால் வந்து அவர்கள் செய்கிற தவறுகளையும் மேலதிகாரிகளுக்கு தெரிவிக்க முடியும். அப்படிங்கிறனால அந்த மாதிரி வச்சுருக்கோம். அதே மாதிரி அவர்கள் வந்து பிளெயின் கிளாத்தில் இருக்கிறதுனால வெளியில் வந்து அவர்களுக்கு போலீஸ்னு எக்ஸ்போஸ் ஆக மாட்டாங்க. பப்ளிக்கில் ஏதாவது ஒரு கூட்டங்கள் நடந்தாவோ அல்லது பொதுமக்கள் கூடி இருந்தாவோ அந்த இடத்துல மக்களோட மக்களாக கலந்திருந்து அங்கே அவர்கள் மக்கள் பேசிக்கொள்வதிலிருந்து தகவல் சேகரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் அவர்கள் பார்ப்பதற்கே ஒரு தோற்றத்திலேயே வந்து காவல்துறையினர்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் முந்தி இப்போ நாங்கள் பணியாற்றிய காலத்துலலாம் இருந்தாங்க.
இப்போ நாளடைவில் அந்த திறமை குறைந்து போனதற்கு காரணம் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப பேருக்கு தெரியல. உயர் அதிகாரிகளுக்கும் ஒரு சில அதிகாரிகள் திறமை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி திறமை இல்லாத அதிகாரிகள்னால இந்த எஸ்பி எதுக்கு பயன்படுத்தணுங்கிறது இல்லாமல் மற்ற மற்ற வேலைகளுக்கு, அந்த பர்சனல் வேலைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிடுறாங்க. சில இந்த வேலைகளுக்கு அரசு அலுவலகத்துக்கு உபயோகிக்காமல் இருக்காங்க ஒரு சிலர். அந்த ஒரு சிலர் செய்கிற தவறுனால இந்த ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கே ஒரு தவறான ஒரு கெட்ட பெயர் வந்து விடுவதும் உண்டு.
Vikatan டிவிக்கு Subscribe பண்ண மறந்துடாதீங்க.